ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் திருஞான சம்பந்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. பிரணவ குடில் படைத்து அருளும் பிரணவ சித்திமிகு ஆறுமுக அரங்கனே, சரவண சுடரேற்றி அருளும் சர்க்குருவே உன் பெருமை கூறி கூறிய துல்லிய ஆசிதனை குறைவில்லா சோபகிருது சால்திங்கள் அறிவிப்பேன் மூவாறு திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. ஆற்றல் பட திருஞான சம்பந்தர் யானும் யானும் உலக நலமுற உரைப்பேன். உண்மை நெறி சைவ நெறியே ஞான வழி என அருளுகின்ற ஞானியர் வழிகாட்டல் ஏற்று ஏற்றுமே ஞானம் பயில என்னாலும் ஜபதப முறை ஆற்றல் பட செய்து வருக ஆறுமுக பெருமான் அனுகூலம் அனுகூலம் அணுகி உலகோர் அச்சமர ஞான தேற்றம் ஞான தேசிகனார் வழிகாட்டலில் நம்பிக்கைப்பட மக்கள் அடைவர். அடையவே நெறி தவறி செல்லா ஆசாபாச தீவழி அகப்படா தடையற தயவு தரும சிந்தைப்பட தான் வந்த பிறவி நோக்கம் நோக்கம் அவரவரும் உணர்ந்து நீதி நெறிப்பட வாழ்க்கை முறை ஆக்கமுடன் செய்து தரும சேவை அளவிலா ஆற்றி சிறந்து சிறந்துமே ஞானவான்களாகவே சித்தி நெறி கூடி தன்னிலை அருந்தவசி ஆற்றலுள் கலந்திட அனைவரும் மனித நிலை கடந்து கடந்துமே மகான்களாகவே கலியிடரை போக்குகின்ற தடையற ஞானயுகம் படைக்கின்ற தவசிகளாக நிலை உயர்ந்து உயர்ந்துமே அரங்க மகானின் உலகினில் அவதார மகிமை உயர்வானது எனும் தெளிவு கிட்டி உலக மாற்றத்தின் முனைப்புகளில் பங்கு பங்களிப்பு பூரணமாக செய்து பாருலகையே வியக்க மாற்றத்தை ஓங்காரம் பட நடத்தி முடிப்பர். ஓதி வந்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.